Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடியது பங்குனி உத்திர விரதம், அதோட சிறப்புகள், அந்த விரத பூஜைகள் எப்படி செய்ய தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகாசரணம் கந்தாசனம் என்று ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே நம்ம நிறைய விரதங்கள் இருந்திருப்போம். எல்லா விரதங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட நோக்கத்துக்காக நம்ம இருந்திருப்போம். இந்த பங்குனி உத்திர விரதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்துக்காக செய்யக்கூடிய விரதம் தான், திருமண பாக்கியம் தரக்கூடிய விரதம் தான் இந்த பங்குனி உத்திர விரதம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நிறைய தெய்வீக திருக்கல்யாணங்கள் நடந்தது இந்த பங்குனி உத்திரத்துல தான். முருகனுக்கா இருக்கட்டும், சிவபெருமானுக்கா இருக்கட்டும், ராமர் சீதைக்கா இருக்கட்டும், ஆண்டாள் ரங்கமன்னாருக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி பல தெய்வீக திருக்கல்யாணங்கள் வந்து இந்த பங்குனி உத்திரத்துல தான். அப்போ இந்த பங்குனி உத்திரத்துல நம்ம வந்து விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபடும் போது நமக்கு சீக்கிரமாக திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது அந்த விரதத்தோட தனிச்சிறப்பு. இந்த விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கல்யாணத்துக்காக காத்தக்கூடிய ஆண்களும் பெண்களும் இருக்கலாம். இப்போ அவங்க வெளியூர்ல இருப்பாங்க, வெளிநாடுகள்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இல்ல அவங்களுக்கு வந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, விரதம் இருக்கிறதுலாம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்காக அவங்க தாயும் தகப்பனும் இருக்கலாம். இந்த விரதம் இருக்கக்கூடிய முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் நாளே நம்மளுடைய சாமி ரூம்ல இருந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்தி, சாமி ரூம்லாம் சுத்தப்படுத்தி நம்ம ரெடியா வச்சிருப்போம். விரதம் இருக்கக்கூடிய அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமக்கு panguni uthiram வருது. நமக்கு இந்த வருஷம் வந்து panguni uthiram வந்து உத்திர நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையாகவும் பௌர்ணமி வந்து சனிக்கிழமையும் வருது. நமக்கு நட்சத்திரம் தான் கணக்கு, பௌர்ணமி கணக்கு கிடையாது. ஏன்னா சனிக்கிழமை பௌர்ணமி வந்து அதிகாலை நாலே கால் மணிக்கு ஆரம்பிச்சு அன்னைக்கு இரவு முழுக்க பௌர்ணமி இருக்கு. சனிக்கிழமை இரவோட பௌர்ணமி முடிஞ்சு போயிடுது. நமக்கு உத்திர நட்சத்திரம் தான் கணக்கு. அப்ப இந்த உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம முதல் நாளே நம்மளுடைய சாமி ரூம்ல இருந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்தி தொடச்சி எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமாக நம்மளுடைய வீட்டுல வந்து சாமி ரூம்ல முருகன் படம் அல்லது முருகன் விக்கிரகம் இருந்தா ரொம்ப சந்தோஷம். அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பண்ணிட்டு மலர் மாலைகள் சாத்தி தீபதூபங்கள் ஏத்திக்கோங்க. எப்பவுமே நான் சொல்றது, விரதம் இருக்கும்போது முதல்ல வந்து உங்க வீட்டுல கூடிய மூல பிள்ளையாரை வழிபட்டு அதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்தை கிட்ட வரணும். ஏன்னா பிள்ளையார் வழிபாடு அப்படின்றது எந்த விதமான தடங்களும் இல்லாம அந்த விரதத்தை நமக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அடுத்தபடியாக குலதெய்வம் அப்படின்றது நம்ம எந்த விரதம் இருந்தாலும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பா வேணும். அதுக்காக உங்க குலதெய்வத்துக்கிட்ட முடிஞ்சா பக்கத்துல உங்க குலதெய்வம் கோயில் பக்கமா இருந்தா நீங்க போய் அங்க போய் சாமி கும்பிட்டே வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்ல குலதெய்வம் வந்து வெளியூர்ல இருக்குது, நம்ம ஒரு ஊர்ல இருக்கோம் அப்படின்னா உங்க குலதெய்வத்தை வீட்டுல விளக்கேற்றி மனசார உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. என் குழந்தைக்கு நல்ல வரன் கிடைப்பதற்காக இந்த விரதத்தை நான் இருக்கேன், என் குலதெய்வமே இந்த விரதத்தை நல்லபடியா எனக்கு முடிச்சு கொடுன்னு சொல்லி உங்க குலதெய்வத்தை வேண்டினதுக்கு அப்புறமாக முருகப்பெருமான் கிட்ட வாங்க. முருகப்பெருமான் கிட்ட வந்துட்டு அவருக்கு மலர் மாலைகள் சாத்தி ரொம்ப முக்கியமா செவ்வரளி மாலை சாத்துறதுக்கு அப்புறமா அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. முருகா, என் குழந்தைக்கு, என் என் ஆண் குழந்தைக்கோ பெண் குழந்தைக்கோ நல்லபடியாக வரன் அமையணும், நல்ல இல்வாழ்க்கை என் குழந்தைக்கு அமையணும்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டிட்டு இந்த விரதத்தை அவனுக்கு பதிலாக நான் இருக்கிறேன், இந்த விரதத்தை நிறைவேற்றி கொடுப்பான்னு சொல்லி வேண்டிட்டு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைங்க. உங்களால என்ன முடியுமோ நீங்க வைக்கலாம்.
ரெண்டு பழம், வெத்தலை பாக்கு, இல்லை கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டு, கிஸ்மிஸ் பழம் வைக்கலாம். இல்லை ரொம்ப முடியல ஒரு டம்ளர் பால் மட்டும் வைக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நம்மளால சிறப்பாக செய்யணும் சக்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை திணையால் செய்த உணவுப் பொருட்கள், திணை மாவு, திணை லட்டு, திணை அவல், ஏதாவது செய்த உணவுப் பொருட்கள் வச்சு வழிபடலாம். உங்களால் என்ன முடியுமோ எளிமையாக நீங்கள் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச முருகன் ஸ்லோகம், கந்த சஷ்டி கவசம், கந்தரந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், அதுக்கப்புறம் சண்முக கவசம், இதை மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை சொல்லி முருகனை வழிபடுங்க. வழிபட்டதுக்கு அப்புறமாக முருகனுக்கும் சரி உங்க பூஜை ரூம்லையும் சரி தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு பூஜை நிவர்த்தி பண்ணிட்டு இந்த விரதத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன் முருகா, இந்த விரதத்தை நல்லபடியா முடிச்சுக்கணும் முருகப்பெருமான்ட்ட வேண்டிக்கோங்க. முடிஞ்சா அன்னைக்கு பக்கத்துல உடைய முருகன் கோயிலுக்கு போய் உங்க குழந்தை பேரை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கட்டாயம் கிடையாது. விரதம் அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், காலைல சூரிய உதயத்துல ஆரம்பிச்சு மாலை சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்காம இருக்குதான் விரதம். இப்ப நிறைய கேள்வி வரும், என் பையன் இருக்கலப்பா, என் பையனுக்காக நான் இருக்கேன், என் பொண்ணுக்காக நான் இருக்கேன், நாங்க வந்து வயசானவங்க, நேர நேரத்துக்கு மாத்திரை எல்லாம் போடணும், அப்ப எப்படிப்பா இப்படி இருக்குன்னு, இப்படி இந்த இந்த உடல்நிலையை நாங்க வச்சு நாங்க எப்படிப்பா அந்த விரதம் இருக்கும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு எளிமையான உணவுகள் எடுத்துக்கோங்க. ஜூஸ் எடுத்துக்கலாம், தண்ணி குடிச்சுக்கலாம், அதுக்கு வந்து எந்த தடையும் கிடையாது. எடுத்துட்டு இல்லை அப்படின்னா காலையில உணவு எடுத்துக்காம மாலையில உணவு எடுத்துக்காம மத்தியானம் மட்டும் இலை போட்டு உங்களால என்ன சமைக்க முடியுமோ சமைச்சு சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லாவே சமைக்க முடியும்னா சாம்பார், ரசம், மோர், காய்கறி கூட்டெல்லாம் வச்சு சுவாமிக்கு படைச்சு நீங்க விரதத்தை முடிக்கலாம். இல்லை ரொம்ப எளிமையான வெறுமன ஒரு சாம்பார், ரசம், ரெண்டு காயோட வச்சு நீங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். உங்களால என்ன முடியுமோ அந்த உணவுப் பொருளை சமைச்சு பகவானுக்கு படைச்சிட்டு, முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு நீங்க மத்தியானமே இந்த விரதத்தை முடிச்சுட்டு காலையும் மாலையும் எந்த உணவும் எடுத்துக்காம இந்த விரதத்தை முடிக்கணும். இரவு படுக்கைக்கு போகும்போது மட்டும் ஒரு டம்ளர் பாலும் ரெண்டு பழமும் எடுத்துக்கோங்க, இது போதுமானது. இதுதான் பங்குனி உத்திரத்தோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த நாள்ல இந்த மாதிரி விரதம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ள முருகன் நீங்க கேட்டதெல்லாம் தருவார். இது இந்த விரதத்தோட தனிச்சிறப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆரம்பிக்கும் போது சொல்லியிருக்கேன், இது வந்து திருமணம் பாக்கியம் தரக்கூடிய ஒரு விரதம். அந்த அளவுக்கு அது அற்புதமான ஒரு விரதம். ஏன்னா நிறைய தெய்வீக திருக்கல்யாணங்கள் பங்குனி உத்திரத்தில் நடந்தது. ரொம்ப முக்கியமா ஆண்டாள் நாச்சியார் ரங்கமன்னார் திருக்கல்யாணம் பங்குனி உத்திரத்தில் நடந்தது. ஏன்னா அம்பாள் தாயார் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி முப்பதும் நோன்பிருந்து பெருமாளை வந்து பங்குனி உத்திரத்தை கல்யாணம் பண்ணிப்பான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அந்த panguni uthiram. இந்த பங்குனி உத்திரத்துல இந்த முறையில நீங்க விரதம் இருந்து உங்களுடைய குழந்தைக்கு நல்ல வரன் அமையட்டும்னு சொல்லி நான் அம்பாள் ஸ்ரீ மீனாட்சியை வேண்டிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில எல்லா வளமும் நலங்களும் கிடைக்க பெறுவோமாக. Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய srimeenakshimaindhan YouTube channel முகநூல் பக்கங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்றவங்களுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கிஃப்ட் எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம்ல வந்து நம்மளுடைய பக்கங்களை ஃபாலோ பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்க தகவலை எனக்கு டிஎம் பண்ணீங்கன்னா அந்த தகவலை நான் எடுத்து உங்களுக்கு வந்து எல்லா ஊருக்கும் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். எங்களோட கிஃப்ட்டை நீங்க வாங்கிட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் உங்க நட்சமும் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்க கோலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.